அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேரு கூட உங்கள் பேர்களுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த அழகு பூமாரி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சு மேல் ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற இருப்ப போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் இருக்க மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன் ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வ மரியாதை குலதெய்வ மரிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி அஸ்ட்ரோ நியூமராலஜி ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனை வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாது, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். அழகு பூமாரி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, மாமியார் வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. ஆறாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு ஃபைனான்சியல் பிரச்சனை, பண நெருக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, குடல் இறக்க பிரச்சனையால் அவதிப்படுவீங்க, ஹெர்னியா ப்ராப்ளத்தால் அவதிப்படுவீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, உடல் சூடு உங்களுக்கு அதிகங்க, அதன் காரணமாக தலைவலி, வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அடிக்கடி கண் எரிச்சல், யூரின் யூரின் வந்து யூரினரி கடுப்பு, சிறுநீருக்கு அடுத்து போகிறதெல்லாம் இருக்கும். பத்தாவது பாயிண்ட்டு, தலைமுடி உறுதல் பிரச்சனை இருக்கும். பதினோராவது பாயிண்ட்டு, அப்பா வைராகிய குணம் உடையவராக இருப்பார். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு எப்போதுமே விரக்தியில் இருப்பீங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு, இளம் வயதில் அப்பா இழந்திருப்பீங்க, இல்லைன்னா அப்பாவுக்கு ஏதாவது ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். பதினாலாவது பாயிண்ட், ஆண் குழந்தை நினச்ச மனக்கவலை இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். பதினஞ்சாவது பாயிண்ட், குடும்ப சொத்துக்கள்லாம் முடக்கத்தில் இருக்கும். பதினாறாவது பாயிண்ட், அப்பா அல்லது அவர் வழியில் ரத்தம் கக்கி இறந்தவங்க உண்டு, அவங்க நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணும். பதினாறாவது பாயிண்ட், சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். பதினெட்டாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. பத்தொன்பதாவது பாயிண்ட், நான்வெஜ் பிரியராக இருப்பீங்க, இல்லை நான் வெஜ்ஜு தான் சாப்பிடுவேன்னு சொன்னால் காரம் சாரமாக சாப்பிட விரும்புவீங்க. இருபதாவது பாயிண்ட், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண இழப்புகளை சந்திப்பீங்க, கவனமாக இருக்கணும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. இருபத்தெண்டாவது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். இருபத்தி மூணாவது பாயிண்ட், காதல் தோல்வி அடையும். இருபத்தி நாலாவது பாயிண்ட், காதலால் பிரச்சனைகளை சந்திச்சிருவீங்க. இருபத்தஞ்சாவது பாயிண்ட், வாய் பேச்சாலையும் பிரச்சனைகளை சந்திச்சிருவீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட், உங்கள் பேச்சு வந்து அதிகாரத்தோரணையாக இருக்கும், நீங்கள் சாதாரணமாக பேசினாலே அதிகாரமாக பேசுங்க எடுத்துக்கிடுவாங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. இருபத்தெட்டாவது பாயிண்ட், என்ன வியாதி வந்தாலும் மீண்டு வந்துடுவீங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட்டு, அடிக்கடி டீ காஃபி குடிக்கக்கூடிய பழக்கம் உண்டு. முப்பதாவது பாயிண்ட் மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஓராவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் திருமணம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் வயசு வித்தியாசம் உள்ள கணவர் அமைவார். முப்பத்தி நாலாவது முப்பத்தி நாலாவது பாயிண்ட்டு மேரேஜ், உங்கள் மேரேஜ் அன்னைக்கு உங்கள் சைட்லேயோ உங்கள் ஹஸ்பண்ட் சைட்லேயோ உங்கள் ரிலேஷன்லேயோ அல்லது உங்கள் ஹஸ்பண்ட் ரிலேஷன்ஸ்லேயோ முக்கியமான நபர் ஆப்சென்ட் ஆவார், வரமாட்டார், இருக்க மாட்டார். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் கணவர் வந்து பிடிவாதக்காரராக இருப்பார். கணவருக்கு வந்து படிப்பு, அழகு, வசதி வாய்ப்பு இதில் ஏதாவது உங்களோட தகுதி குறைவானவராக வருவார். முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் கணவருக்கு வந்து சுயநல எண்ணம் அதிகமாக இருக்கும். முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் கணவர் வந்து அவர் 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 அம்மா சொல் பேச்சு கேட்டு தான் நடப்பார். முப்பத்தெட்டாவது பாயிண்ட் கணவருக்கு நிர்வாகத்திறமை நல்லாயிருக்கும். முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் நல்ல வேலையில் இருப்பீங்க நீங்கள். நாற்பதாவது பாயிண்ட் கணவரால் அவமானங்கள், தடைகளை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் அமானுஷ்ய விஷயங்களில் ஆர்வம், ஈடுபாடு அதிகமாக இருக்கும். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் டாய்லெட் போகக்கூடிய ஆசன சூடு இருக்கும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் இருபத்தஞ்சு வருஷத்துல கண்டத்தில் தப்பிச்சிருப்பீங்க. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் சுகர் பிரச்சனையால் அல்லது கல்லடைப்போ அல்லது யூரினரி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் மோஷன் ப்ராப்ளம் உண்டு. நாற்பத்தாறாவது பாயிண்ட் யூரினில் வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் அதிகமாக அடிக்கடி படும். நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களால் பண இழப்புகளை சந்திப்பீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தர நோய் பிரச்சனை இருக்கும். நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்களுக்கும் உங்கள் அப்பா அம்மாவுக்கும் உங்கள் கூட பிறந்தவங்களுக்கும் கண்டிப்பாக குறைஞ்ச வயசில் ஒரு பெண் குழந்தை இறந்து இருப்பாங்க. அதை அவசியம் வழிபடணும். கன்னி தெய்வ வழிபாட்டு முறைகள் ஏ டு செட் அப்படிங்கிற புத்தகமே போட்டிருக்கிறேன். டெலிகிராம் பக்கம் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி முறைப்படி நல்லபடியாக கன்னி தெய்வ வழிபாடு அவசியம் பண்ணிக்கோங்க. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் விநாயக பெருமான் தாங்க. இத்துடன் அழகு பூமாரி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. நன்றி நேர்களே.